சாரி.
யாரும் பேசக்கூடாது, பேசாம.
மாவட்டம் கொடுத்துருக்காங்க, பார்க்கட்டும்.
இல்லை சார் தான் ஈவோ இல்லை சார், அப்போ சொல்லியிருந்தேன் சார். சார் பரவாயில்லைங்க, இதை நீங்கள் பாருங்க. நீங்க இது ப்ரோக்ராம் பற்றி நீங்கள் சொல்லுங்க. இல்லை வந்து இந்த சர்வதேச மையம் அமையணும்னு தொடர்ந்து நாங்கள் தான் சொல்லிட்டு இருந்தோம். சர்வதேச அமைக்கிறதுக்கும் அமைஞ்சதுன்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கு வாழ்த்து தெரிவித்து பாராட்டும் எங்கள் ஐயா தான் சொன்னார். பாட்டாளி மக்கள் கட்சி தான் சொல்லிச்சு, ஐயா தான் சொன்னார், சின்ன ஐயா தான் பேசினாங்க. இடத்த மட்டும் இங்க வந்து பெருவெளியில வைக்க வேணாம். ஏற்கனவே அங்க என்எல்சி எல்லாம் எடுத்தாங்க, பாதி இருக்கு. விஓ இருக்கிறீங்க நீங்க, பதினாலு ஏக்கர் இடம் இருக்குன்னு நினைக்கிறாங்க பக்கத்துல. நம்ம
பன்னெண்டு ஏக்கர்.
அது அதுல சொல்லிருக்கு. இன்னும் வேற ஏதாவது இடங்கள் எடுத்து, ஏன்னா பெருவெளி இருக்கிறதால அது அது ஒளி பாக்குறதுக்காக இப்ப இந்த வருஷமே பாத்தீங்கன்னா பத்தலைங்க, இடம் பத்தல இருக்குது. பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேல வந்தாங்க, இடம் பத்தல. ரிப்போர்ட் நீங்க தான் கொடுத்தீங்க, சர்வே நீங்க தான் சொல்லிருந்தீங்க, இவ்வளவு பேர் வந்தாங்க. இப்போ இதுல வந்து இதுல வந்து சர்வதேச மையம் கட்டடம் அது இது நீங்க கட்டிட்டீங்கன்னா இது பார்க்கவே இடம் இருக்காது இல்லைங்களா? மக்கள் ஆட்டோமேட்டிக்கா வரமாட்டாங்க. மக்கள் வரலனாலே இடத்தோடைய புனிதம் தானா கெட்டு போயிடும். இது வந்து நம்மளே நம்ம இடத்த நம்மளே கொச்சப்படுத்திக்கிற மாதிரி ஆகிடும். கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஆறு ஏக்கர் இந்த பகுதி மக்கள் கொடுத்தாங்க. இந்த ஊருக்காரங்க தான் பார்வதிபுரம் இங்கே தான் கொடுத்தாங்க. இப்போ இவங்களுமே வந்து உங்களுக்கு உங்களுக்கு வழி கிடையாது, நாங்கள் பூரா காம்பவுண்ட் போட்டுருவோம், நீங்கள் அந்த பக்கமாக போங்கன்னு சொன்னதான் தகவல் சொல்றாங்க. அது என்ன சார்?
இல்லை, அப்படிலாம் யாரும் சொல்லல.
இல்ல இல்ல அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அந்த கேட்டு வச்சு இங்க ஒன்லி டிராவலர்ஸ் மட்டும் அந்த பக்கம் ஒதுக்குறாங்க.
அதை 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 போல சொல்றதா சொல்றாங்க சார். இப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்து சார் இதெல்லாம் எதுவுமே ஏற்படுது இல்லைங்க. அதனால இதை வந்து எங்களோட கோரிக்கை வந்து இதை வந்து நாளை நடைபெறக்கூடிய இந்த இதை அடிக்கல் நாட்டு விழாவை ஐயா சொன்ன மாதிரி அவரோட ஆலோசனை ஏற்று வேற இடத்துல நீங்க நட்டா பண்ண பண்ணிக்கிங்க. இங்க வந்து பண்ணக்கூடாது.
சரி
அது எங்களுடைய கோரிக்கை.
இடத்த வந்து இட ஆமா எங்களோட கோரிக்கை, நாங்க தான் இடத்த கொடுத்ததே நாங்க தான், எங்க இடம் தான், பூர்வீக இடம் எங்க இடம் தான். நீங்க வந்து அந்த கொடுத்த இடத்துல எடுத்து பாத்தீங்கன்னா பூரா எங்க மக்கள் தான் நாங்க கொடுத்துருக்கோம். எங்க இடத்த எடுத்து நீங்க சர்வதேச மையம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு அதான் அரசாங்கம் சொல்லிச்சு, மேல இருந்த அதிகாரிகள் சொல்றாங்க, அரசாங்கம் சொல்லுது, நீங்க இங்க செய்றீங்க. ஆனா எடுத்து சொல்ல இங்க நீங்க தான் நிக்கிறீங்க, நீங்க தான் நிக்கிறீங்க. அதனால எடுத்து சொல்ல வேண்டியது உங்களோட பொறுப்பு, உங்களோட கடமை. அதை நீங்க எடுத்து சொல்லணும். கண்டிப்பா நாளைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் இங்க வந்து நடத்தி வள்ளலாரை வந்து கொச்சைப்படுத்துற அளவுக்கு இங்க எதுவும் செய்யக்கூடாது. இதை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். இல்லைன்னா வந்து இங்க மிகப்பெரிய அளவில் மாவட்டத்துல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். அதை வந்து நீங்க மேல சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க சொல்லிடுங்க
கவனத்துக்கு கொண்டு
ஏற்கனவே அறநிலைத்துறை வரலாற்றெல்லாம் மறைச்சிட்டாங்க.
சார். ஆமா ஏற்கனவே ஆமா சார், ஆமா ஏற்கனவே அறநிலைத்துறை சார் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற இடத்த பூராதையும் வந்து ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. அங்க அந்த வரதராஜ பெருமாள் கோயில் ஏலம் விட்டாங்க, அந்தாண்ட இருக்கிறத எடுத்து விட்டாங்க. எல்லாம் என்னென்னலாம் இடம் இருக்கோ பூராத்தையும் ஏலம் விட்டு இடத்துக்கு இடத்த அரசாங்க இடத்த விற்கிறதுக்கு இடையே வராங்க.
இது இது சம்பந்தமா கருத்து கேட்பு கூட்டம் மாதிரி வைங்க.
அதனால இதை பார்க்கணும்
ம்
அது மாதிரி பிரச்சனை பண்ணுங்க. இது சம்பந்தமா ஒரு கருத்து கேட்பு கூட்டம் கூட நீங்க பிரசன்ட் பண்ணலாம். வரலாறுடைய பெருவழியே சன்மார்க்க எத்தனையோ அமைப்புகள் இருக்கு.
அது பண்ணலாம்.
அது சம்பந்தமாகவும் நீங்க கருத்து கேட்டு ஒரு
பஞ்சாயத்து மக்களை கூட்டியே கருத்து முதல்ல கூட்டலாம்.
சார். இதே திடீர் திடீர்னு திடீர்னு வைக்க வேண்டியது அவசியமே கிடையாது.
கருத்து
ரெண்டு வருஷமா நடக்குது.
முந்தா நாள் அறிவிச்சு
இல்ல சார், இல்ல சார், இப்ப
இங்க நடக்குது, இங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அறிவிச்சாங்க.
நாங்க அதை சொல்லவே இல்லை சார். நாங்க எல்லாம் கூடுதல் ஏத்துக்கிறோம். இந்த இடம் நடத்த வேண்டாம், நடத்தினா அது மக்கள் திரள் போராட்டமா நடத்துங்கிறத உங்களுக்கு தகவல் சொல்றேன். அது ஐயா அறிக்கையில தெளிவா கொடுத்துருக்காங்க. இந்த வள்ளலார் சபை அமைஞ்ச இடத்துல வேண்டாம், நீங்க வந்து கும்பகோணம் ரோட்டோ இல்ல அந்த பக்கம் விருதாளர் ரோட்டோ இந்த பக்கமா பண்ணுங்கன்னு தான் சொல்றாங்க.
வள்ளலார் வள்ளலாரே சொல்லியிருக்காரு அத.
வள்ளலார் என்ன சொன்னாங்களோ அதை மேற்கோள் காட்டி தான் ஐயா அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனா நாளைக்கு இந்த சம்பவம் அவங்க இந்த அடிக்கல் நாட்டு விழா நடந்ததுன்னா நாங்க இந்த பகுதி மக்களோட சேர்ந்து போராட்டம் நடத்த தயாரா
இதேதாங்க.
ஆட் பண்ணிட்டு
இருக்கிறோங்கிறத செந்தில்
பேப்பர் எங்க பேப்பர்
இல்ல, அதுதான் அறிக்கை கொண்டு கொடுத்துருக்கீங்க.
அதான் அதான் அதுதான் அறிக்கை கொடுத்துருக்கோம்.
அதான் அதான் கொடுத்தாச்சுல.
ஏன்னா ஏன்னா
நம்ம சொல்ல வள்ளலாரே சொல்லிருக்காரு, அவர் வாழ்ந்த பொழுது இங்க எதுவும் கட்டக்கூடாது.
பெருவெளி நோக்கத்தை பத்தி படிச்சிருக்காரு.
ஏன்னா உங்களுக்கு படிச்சிடும் சார். பெருவெளி அமைக்கப்பட்ட நாளிலிருந்து ஏழு ஆண்டுகள் வள்ளலார் உயிருடன் வாழ்ந்தார். அப்பொழுது பெருவெளியில் கட்டிடங்களை கட்டலாம் என்றும் வேளாண்மை செய்யலாம் என்றும் யோசனைகள் தெரிவிக்கப்பட்டன. ஆனால் அவற்றை ஏற்க வள்ளலார் மறுத்துவிட்டார். வள்ளலார் உயிரோடு இருக்கும்போது இதை சொல்லும்போது வள்ளலாரே மறுத்துவிட்டார். அதற்காக அவர் கூறிய காரணம், இன்னும் பல பத்தாண்டுகள் கழித்து தீபத்தின் ஒளியை காண பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள், அதற்கு வசதியாக பெருவெளி அதே நிலையில் பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர் கூறியதைப் போலவே சில வாரங்களுக்கு முன் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் ஒளி தீபத்தை காண்பதற்காக பத்து லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரையிலான பக்தர்கள் கூடினர். இதை வந்து சார் வள்ளலாரே இதை சொல்லியிருக்காரு. வள்ளலார் சொன்னதை தான் நீங்க ஐயா சொல்றீங்க. அப்புறம் நீங்க வந்து அறநிலையத்துறை இருக்கிறதுக்கு எங்க இடத்த நீங்க வந்து எடுக்கிறதுக்கு வந்தீங்கன்னா இது எப்படி மக்கள் அனுமதிப்பாங்க? இது எப்படி நியாயமாகும்? இது வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத இதை போல செஞ்சாங்கன்னா எப்படி சார் பார்க்கணும்? யார் யாரை புனிதப்படுத்தணும்னு சொல்லி சொல்றோமோ அவர் சொன்ன வார்த்தையை மீறி செய்யறதுக்கு அப்புறம் என்ன சார் நீங்க புனிதப்படுத்துறதுக்கு? அதனால இந்த கருத்தை நீங்க உடனடியா மேல கொண்டு போகணும். நாளைக்கு வந்து இந்த நிகழ்ச்சிங்க நான் ரத்து பண்ணணும், நடத்தக்கூடாது. நீங்க பாத்துங்க.
இல்ல, ஏற்கனவே எடுத்த இடத்தையே நீங்க இன்னும்
ம்
ஆமா,
மீட்கல, கோர்ட்டு சொல்லி மீட்கல. அப்புறம் நீங்க எங்க இப்ப வந்து திரும்ப எதுக்கு நீங்க இந்த வேலையை
ஒரு நாற்பது ஏக்கர் இருக்குதான்.
நூத்தி இருபதா இருந்தது, இப்ப எண்பதா தான் இருக்கு.
பாக்குறீங்க?
நாற்பது ஏக்கர் எங்க போச்சுன்னு தெரியல.
அறுபத்தேழு தான் இருக்கு, அறுபத்தேழு தான் இருக்கு.
நீ பாத்துங்க.
சரி விடுங்க.
ஆ, அதான் அவர் பார்த்து பாரு, அவர் பார்த்து பாரா.